அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மிக முக்கியமான அதிரடியான செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக பணி நியமனம் வெகு விரைவில் இருக்கும், சரிங்களா? கொரோனா வந்தாலும் சரி, அது எதுவாக இருந்தாலும் சரி, அரசு அதிரடியான வேலைகளை செய்து அதிரடியான அடுத்தடுத்த கட்ட முடிவுகள் கல்வித்துறையில் அவங்க வேலையையும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய மாற்றங்கள், சுறுசுறுப்பாக ஆட்சி போகுது, சரிங்களா? கண்டிப்பாக வெகு விரைவில் ஆசிரியர் நியமனங்கள் இருக்கும். யாரும் வந்து என்னடா இது கொரோனா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பணி நியமனங்கள் இருக்காது அப்படின்லாம் நினைக்காதீங்க. எப்படி வேணாலும் சூழல் இருக்கும். பள்ளி திறக்காத நிலையில் பணி நியமனங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு யாரும் நினைக்க வேணாம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, கொரோனா தடுப்பு பணியில் அரசு பள்ளி ஆசிரியர்கள் தமிழக அரசு உத்தரவு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு நிறைய எதிர்ப்புகளும் வரும், ஆதரவும் வரும், சரிங்களா? ஒரு கருத்து சொன்னாவே பொதுவாக எதிர்ப்பு ஆதரவு இப்படி நிறைய இருக்கும், ரெண்டுமே இருக்கும். பல பேர் மத்தியில் ஆசிரியர் அல்லாத நிறைய பேர் வரவேற்பு தெரிவிப்பாங்க. கண்டிப்பாக வரவேற்கக்கூடிய விஷயந்தான் என்னை பொறுத்த வரைக்கும், சரிங்களா? யாராக இருந்தால் என்ன, களத்தில் சமூக பிரச்சனைன்னு சொல்லும்போது களத்தில் நின்று தான் ஆகணும். கொரோனா தடுப்பு பணியில் அரசு பள்ளி தொடக்கப்பள்ளியிலிருந்து மேல்நிலை பள்ளி வரை இருக்கிற எல்லா ஆசிரியர்களுக்குமே கொரோனா தடுப்பு பணியில் 500 பேருக்கு ஒரு ஆசிரியர் அப்படிங்கிற விதத்தில் பணியாற்ற சொல்லி உத்தரவு போட்டிருக்கிறதா தகவல் வந்திருக்கு. 500 பேருக்கு ஒரு ஆசிரியர் அப்படிங்கிற விதத்தில் ஒவ்வொரு கிராமத்துலேயும் குறைந்தபட்சம் ஒரு 1000 பேராவது இருப்பாங்க, சரிங்களா? ஒரு தொடக்கப்பள்ளி அப்படின்னு சொன்னால் ஒரு ஊரில் ஒரு வில்லேஜ் எடுத்திங்கன்னா 1500ன்னா ஒரு 3 ஆசிரியர் பணியாற்ற மாதிரி இருக்கும். இது போன்ற பணியாற்றுகின்ற ஒரு பட்சத்தில் கொரோனாவுடைய பிரச்சனை சீக்கிரம் தீர்வுக்கு வரும், சரிங்களா? தீர்வுக்கு வந்த பிறகு பணி நியமனங்கள் கட்டாயம் இருக்கும். அல்லது தீர்வு வராத பட்சத்தில் கூட ஒரு வேளை பணி நியமனம் கொடுக்கப்பட்டு இது போன்ற கொரோனா தடுப்பு பணியில் கூட ஈடுபடுத்த வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஏன்னா செவிலியர்கள் கூட மருத்துவர்கள் கூட நிறைய பேர் வந்து புதிதாக நியமிக்கப்பட்டு அவங்கள வந்து பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறாங்க. இதே போல் சென்ற ஆண்டு கூட காவலர் தேர்வுக்கு தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்று பணிக்காக காத்திருந்த தேர்வர்கள் அவங்கள ட்ரைனிங் இல்லாமல் அப்படியே பணி நியமனம் கொடுத்து கொரோனா தடுப்பு பணியில் ஈடுபடுத்தினாங்க. எது எப்படி இருந்தாலும் சரி, இது போன்று நம்ம பார்க்கும்போது வெகு விரைவில் கொரோனா பிரச்சனை முடிவுக்கு வரும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா, அப்படி ஒரு வேளை வராத பட்சத்தில் கூட அதிகப்படியான கொரோனா பாதிப்பு இருக்கின்ற ஒரு பட்சத்தில் இது போன்ற புதிதாக நியமனங்கள் ஏற்படுத்தப்பட்டு கூட இது போன்று கொரோனா தடுப்பு பணியிலையும் ஈடுபடுத்த வாய்ப்பு இருக்குது. ஆகையால் ஆசிரியர் நியமனம் என்பது வெகு விரைவில் அப்படின்னு மட்டும் TET pass பண்ணவங்க தெரிஞ்சுக்குங்க. நன்றி நண்பர்களே. உடனுக்குடனான இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.